வணக்கம், MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஸோ ஃபார் இன்ஸ்டலேஷனுக்காண்டி ஆத்தூர் டு பெரம்பலூர் ரோட்டில் இருக்கக்கூடிய வேப்பத்தட்டை அப்படின்ற இடத்துல இருந்து ஃப்ரெண்ட் ஒருத்தர் நம்ம கால் பண்ணியிருந்தார். ஸோ ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் நிறைய அவர் பார்த்துருந்தார். அது இல்லாமல் தலைவாசலில் லாஸ்ட்டாக ஒரு ஃபார்முக்கு ஃபார் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஃபார்மையும் பார்த்து விசிட் பண்ணிவிட்டு ஃபார் இன்ஸ்டலேஷன் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு கால் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக அவங்க 4-5 வருஷத்துக்கு மேலே வந்து அவங்க பண்ணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணை மட்டும் இல்லை, ஹோட்டல் காளான் ஃபுல்லாகவே காளான் மட்டுமே யூஸ் பண்ணி ஹோட்டல்ஸு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ அவங்க ஆல்ரெடி வந்து ஃபாக் சிஸ்டம்லாம் போட்டு காளான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இல்லை, அவங்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. 7 வருஷமாக சிப்பி காளான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சிப்பி காளானுக்கு ஆல்ரெடி வந்து ஃபாகர் பார்த்திங்க அப்படின்னா இந்த தண்ணி அதிகமாக தெளிக்கும் இந்த மாதிரி டைப் ஃபாகர் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது மூலியமாக பேக்கில் கண்டாமினேஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாகரை யூஸ் பண்ணாமல், ஸோ ஹேண்ட் ஸ்ப்ரேயர் மூலியமாக, பேட்ரி ஸ்ப்ரேயர் மூலியமாக ஸ்ப்ரே பண்ணியே காளான் வளர்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி வெயில் டைமில் அது சுத்தமாக முடியாது, ரொம்பவே வந்து ட்ரை ஆகும். ஸோ அதனால் வேறு சொல்யூஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஃபார் சிஸ்டம் பார்த்துட்டு நம்மளும் ஃபார் இன்ஸ்டால் போயிருந்தோம். ஸோ உங்கள் செட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாக தகரத்தில் போட்டுட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தெர்மாக்கோல் வச்சு ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. தெர்மாக்கோல் ஃபுல்லாக 4 சைடு மேலே எல்லாமே தகரம் போட்டுட்டு தெர்மாக்கோல் உள்ளே சொல்லியிருக்காங்க. மேலே பால் சீலிங் போட்டிருந்தாங்க. ஸோ அது இடியை ஒட்டி மறுபடியும் கூரை போட்டிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரையர், ஹெவியான ட்ரையர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ட்ரையர் வந்து சாயப்பட்டறையில் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரையர். ஸோ இதில் நல்லாவே ட்ரை ஆகும். இதோட ரேட் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட வரும். ஸோ அந்த மாதிரி ட்ரையர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் ஹோட்டல் பர்பஸ்க்கு அப்படின்றனால ஸோ அவங்களுக்கு ஏற்றாப்புலவே மஷ்ரூம் பெருசாக சின்னதாக தேவையான அளவுக்கு பறித்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா கூலிங்காண்டி அந்த தகரத்தை சுற்றி வந்து ஒரு ஒயிட் கலர் பெயிண்ட் விற்கும், அதை அடிச்சிருக்காங்க. பட் அதெல்லாம் பெரிய அளவுக்கு யூஸ் ஆகாது. உங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சிப்பிக்காளான் வளர்க்குறதுக்கு முன்னாடி பால் காளான் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஹோட்டலுக்கு நல்லா யூஸ் ஆகும், மார்க்கெட்டிங் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. பட் போக போக அந்த அண்டர் கிரவுண்டில் போட்டு செட்டு ஸ்டார்ட் பண்ணனால அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு விழுந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு செட்டு டோட்டலாக காலி. இந்த செட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா செவரு அப்படியே உள்பக்கமாக சாய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம அண்டர் கிரவுண்டில் வச்சு அவங்க போட்டனால இந்த மண்ணுக்கு மண் ஓவர் அழுத்தத்தினால செட்டு உள்பக்கமாக சாஞ்சு செட்டு போட முடியாத நிலைமை ஆகி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த தகர செட்டில் சிப்பிக்காளான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மறுபடியும் கூரை செட்டு ஒன்று புதுசாக போட்டிருக்காங்க, ஒரு பெரிய செட்டு. ஆல்ரெடி தகரத்தில் செட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் காளான்கள் வெளியே வாங்கி அவங்க ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ அவங்க வந்து புதுசாக வந்து பெரிய ஒரு செட்டு காளான் பண்ண வந்து போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 35 கிலோ வரைய அவங்களுக்கு காளான் தேவைப்படுது. பட் வெளியவே அவங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்காதனால பட்டன் மஷ்ரூமும் வாங்கி மேனேஜ் பண்ணி ஹோட்டல் மேலே ரன் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொடக்ஷனை நம்மளே பண்ணணும் அப்படின்றக்காண்டி நம்மகிட்ட ஒரு சஜஷன் கேட்டிருந்தாங்க, செட்டு எப்படி போடணும் அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் சொல்லியிருந்தோம், அதுபடி செட்டு போட்டாங்க. இது நெக்ஸ்ட் அவங்க கடைக்கு வந்து சாப்பிட்றதுக்காண்டி கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க கடையில் பார்த்தீங்க அப்படின்னா காளான் வெரைட்டியில் மட்டும்தான் எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ முழுக்க முழுக்க காளான் தான், வேறு எந்த ஒரு ஐட்டமும் கிடையாது. முழுக்க முழுக்க A to Z காளான்னு நிறைய ஐட்டம் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ நம்ம பிரியாணியும் 65 சாப்பிட்ருந்தோம், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்ன ஒரு இதுனா, நம்ம போனப்போ சிப்பி காளான் பிரியாணி இல்லை. ஸோ அன்றைக்கி காளான் கம்மியாக இருக்குன்றனால பட்டன் காளானில் பிரியாணியும் 65யும் சிப்பி காளானில் நமக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ பிரியாணி சூப்பராக இருந்துச்சு, 65 நல்லாவே இருந்துச்சு. அது இல்லாமல் ரோட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களோட கடை இருக்கனால ஸோ அங்கே சிப்பி காளான் ப்ளஸ் பட்டன் காளான் ரெண்டுமே சேல் பண்ணுறாங்க. ஸோ சிப்பி காளான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீடு கொடுக்கக்கூடிய ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பண்ணைகள் இருந்தால் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி அவங்க பண்ணிக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து சேல்ஸும் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை அப்படியே ஹோட்டலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரோட்டு மேலே பண்ண இருக்கனால நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு. கடை இருக்கனால அப்படியே சேல்ஸும் நல்லா போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து அதுக்கப்புறம் ஓகே ஃபாகர் செட்டப் போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து ரெண்டு செட்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த செட்டை ஒரு பக்கம் ஆல்ரெடி பெட்டு ஏற்றிருக்காங்க, இன்னொரு சைடு வந்து பெட்டெலாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பெட்டு ஏற்றின பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஃபாகர் வந்து கம்புக்கு மேலே போட்டிருப்போம். எப்பயும் கீழே தான் போடுவோம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாகவே ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த கம்பு தொங்க விட்றது நம்மளோட லாஸ்ட் டைம் ஆவடியில் போட்ட அந்த வீடியோ பார்த்துட்டு கம்பை மேலே ஏற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பெட்டை ரிமூவ் பண்ணி ஏற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபார் செட்டை மட்டும் மேலே போட்டு கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் அவங்க கம்பை மேலே ஏற்றிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ டோட்டலாக ஒர்க்கை முடிச்சுட்டு ஃபாகர் போட்டுலாம் இது பண்ணிவிட்டு ரன் பண்ணோம். ஸோ ஃபாக் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 30 டிகிரி 52 ஹியூமிடிட்டி இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் இன்க்ரீஸாகவே இருந்துச்சு. ஸோ இது ரன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ டெம்பரேச்சர் டவுன் ஆகுது, ஈரப்பதம் எவ்வளோ ஏறுதுன்னு காட்டுறேன். இதுக்கு முன்னாடி அவங்க அந்த ப்ளூ கலர் நாசில் காமிச்சாலே அதில் பண்ணும்போது ஃபுல்லாக வாட்டராகவே ஊற்றிக்கி இருந்துச்சு. இது நல்லா ஃபாகாக மிஸ்ட்டாக நல்லா வருது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு நம்ம டோட்டலாகவே 1 HP motor use பண்ணுறோம். டோட்டலாக அவங்க சாக்கு எதுவுமே கட்டலை, வெறும் ஃபாகர் சிஸ்டம் மட்டும்தான். ஸோ அதனால் நல்ல ப்ரெஷர் இருந்துச்சு மோட்டர்லையும், அதுக்கேற்றாப்புல மிஸ்ட்டும் நல்லா மிஸ்ட்டாக வந்துருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தளவுக்கு இது மிஸ்ட்டாக வருது அப்படின்ட்டு. நிறையா பேர் 4-way fogger install பண்ணும்போது லோ ப்ரெஷர் உள்ள மோட்டர் போட்டு சரியாக அடிக்கலை, ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ரீசன் இதுதான், நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஃபாகர் போடுறீங்களோ ஸோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் மோட்டர் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி மிஸ்ட்டாக வரும். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு கேட்ட கேள்வி இதுதான், உங்களுக்கு நல்லா வருது பட் எனக்கு வரலன்னு. ஸோ ரீசன் இதுதான், ப்ரெஷரான மோட்ரு போடுங்க. எந்த அளவுக்கு ஒரு பனிமூட்டம் அளவுக்கு அது அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மிஸ்ட் வரும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா ப்ரெஷர் உள்ள மோட்டராக போடுங்க. ஸோ ஏரியேஷனுங்கெல்லாம் ஜன்னலை விட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்ம அதுக்கேற்றாப்புல இனிமேல் அவங்க ரன் பண்ண தேவையான அளவுக்கு ஃபாகர் சிஸ்டமும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 27 டிகிரி ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. மாய்ச்சர் ஈரப்பதம் 72 அளவுக்கு வந்துருச்சு. ஸோ 54லேருந்து 72 அளவுக்கு டெம்பரேச்சருமே நல்லா ஒரு டவுன் ஆயிடுச்சு. ஸோ ஃபாகர் போட்டிங்கன்னா இதோ ஒரு பெனிஃபிட், நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பெரம்பலூர் டு ஆத்தூர் போகிற ரோட்டில் வேப்பந்தட்டை அப்படின்ற ஏரியா பக்கம் போனீங்கன்னா மறக்காமல் உங்கள் கடையில் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு நேரில் பார்த்த காளானை மட்டுமே வச்சு ஃபுல் டைம் ஃபுல்லாகவே வந்து ரன் பண்ணக்கூடிய கடை இதுதான். ஸோ கிட்டத்தட்ட உங்களுமே 5-6 வருஷத்துக்கு மேலே இந்த கடை ரன் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறாங்க.
நல்ல ஒரு மார்க்கெட்டிங், அதுக்கேற்றாப்புல டேஸ்ட் எல்லாம் கொடுக்குறதுனால ஸோ நல்லாவே போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் போடக்கூடிய இடத்த பொறுத்து நல்லா பிக்கப் ஆகி போகும். ஒரு நாளைக்கு 35 கிலோ காளான் வரை அளிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதுவும் நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம கடையில் அதை போட்டு சேல் பண்ணுறோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு லாபம் எடுக்கலாம். நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண பொருள் நமக்கே அழிச்சிக்கலாம். ஸோ வேறு யாரையும் நம்ம தேடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இவங்க மட்டும் உற்பத்தி பண்ணக்கூடிய காளான் மட்டும் யூஸ் பண்ணாமல் மற்ற சிப்பி காளான் பண்ண வச்சுருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்ககிட்ட இருந்துமே நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கி ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் பத்தாத பட்சத்தில் பட்டன் காளான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. தாய் காளான் கடை.